Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
தன்னுடைய பீக் ஆஃப் the கெரியர்ல வந்து சினிமாவை விட்டுட்டு பாலிடிக்ஸ்குள்ள வரணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தீர்க்கமான ஒரு மைண்ட் செட்டோட தான் வராரு அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் பத்தி பெரியதளவுல இப்ப வரைக்குமே டெய்லி ஏதாவது ஒரு ட்வீட் வந்து வைரல் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
சிரஞ்சீவி வரும்போது என்ன கேட்டாங்க நிறைய பேர் இன்டர்வியூ, அப்போவும் சொன்னேன் அவர் சிஎம் ஆக முடியாது. அது விஜய் மீட்டிங் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே ஷாக்காக இருந்தது. ஏன்னா நாங்கள் கவர்மெண்ட்டில் இருந்து ஜெகன்மோகன் ரெட்டி சிஎம்மாக இருந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு மீட்டிங் வைக்கணும்னா எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும்.
பட் ஆஸ் அ பொலிட்டீஷியனாக உங்களுக்கே ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்கு அந்த கூட்டம் திரண்டது.
ஆமாம், எனக்கு ஷாக்கே ஆயிடுச்சு நான். ஏன்னா விஜய் சார் உண்மையிலே அவர் வந்து ஜனங்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி யாராவது எம்ஜிஆரோ இல்லை ஜெயலலிதோ ஆர்டிஸ்டை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி க்ரௌடில் சுற்றணும். ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பாத யாத்திரை பண்ணி எந்த இடத்துல என்ன ஜனங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்கிறது விஜய் சார் தெரிஞ்சுக்கிட்டு அது என்ன செய்ய போகிறாங்கன்னு ஒரு மேனிஃபெஸ்டோ இருக்கும் இல்லையா எலெக்ஷன் முன்னாடி, அது கொடுக்கும்போது தான் ஜனங்களுக்கு வந்து கிளியராக புரியும். ஸோ இவர் எதுக்கு வராரு, ஒரு எய்ம் சிஎம் ஆகணும்னா அவ்வளோ சின்ன விஷயம் கிடையாது. ஸோ அதுக்கு நல்லா ஹோம் ஒர்க் பண்ணும், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணும். அதுக்கு விஜய் சார் ரெடியாக இருக்குன்னா கண்டிப்பாக ப்ளெஸ் பண்ணுவாங்க ஜனங்க.
மேம், இது ஒரு பக்கம் இருந்தா கூட ரீசெண்டாக ஒரு பெரிய ஆர்குமெண்ட் என்ன அப்படின்னா தன்னுடைய பீக் ஆஃப் the கெரியர்ல வந்து சினிமாவை விட்டுட்டு பாலிடிக்ஸ்குள்ள வரணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தீர்க்கமான ஒரு மைண்ட் செட்டோட தான் வராரு அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் பத்தி பெரியதளவுல இப்ப வரைக்குமே டெய்லி ஏதாவது ஒரு ட்வீட் வந்து வைரல் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க அவர் கூட நடிச்சிருக்கீங்க, ஒரு நடிகையாகவும், ஆமா ஒரு நடிகையாகவும் சொல்லுங்க, ஒரு பொலிட்டிஷியனாகவும் சொல்லுங்க, அவருடைய முடிவு அதை நீங்க எப்படி பாக்குறீங்க, அவருடைய பொலிட்டிக்கல் கிராஃப் எப்படி இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
ஒரு சாங் பண்ணியிருக்கேன். இது நிறைய பேர் என்னை பார்த்த உடனே முதல் கேள்வி கேட்குறாங்க. ஆனால் மற்ற கட்சிக்காரங்க இது நெகட்டிவாக எடுக்கக்கூடாது. ஏன்னா சில பேர் ஏன் அப்போவே விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா, விஜய் கட்சியில் போகிறாங்களா அந்த மாதிரி சில பேர் கிண்டல் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும் எனக்கு. ஏன்னா நான் ஒரு ஆடியனாக, நான் ஒரு ஓட்டராக, இவங்க வந்தால் எப்படி இருக்கும், இவங்க வந்தால் எப்படி இருக்கும் பாலிட்டிக்ஸ்ன்னு சொல்ல சொன்னால் நான் சொல்ல முடியும். சிரஞ்சீவி வரும்போது என்ன கேட்டாங்க நிறைய பேர் இன்டர்வியூ, அப்போவும் சொன்னேன் அவர் சிஎம் ஆக முடியாது, பொலிட்டிக்கலாக அவர் வந்து பாலிட்டிக்ஸ்க்கு அன்ஃபிட்டு, சினிமாவுக்கு அவர் வந்து மெகாஸ்டாராக இருக்கலாம். அந்த மாதிரி சில பேர் பார்த்தோன்னே இவங்க பாலிட்டிக்ஸில் சஸ்டெயின் ஆக முடியும்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ விஜய் இஷ்யூ நம்ம பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து டாப் ஒரு தளபதியாக இருந்து ஆ ஆ டாப்பில் இருக்கார் தளபதியாக அண்ட் ஹையஸ்ட் ரெமுனரேஷன் வாங்குறாங்க.
டாப் டயர்ல இருக்காருன்னே டாப் டயர்ல இருக்காருன்னே சொல்லலாம்.
ஒரு என்ன ரிலாக்ஸ்டு லைஃபு, ஒரு என்ன கம்ஃபர்ட்டான ஒரு ஜோன்லேருந்து வெளியே வந்து இப்போ வந்து பாலிட்டிக்ஸ் பண்ணணுன்னா டைரெக்டாக நம்ம போய் சேரில் உட்கார முடியாதுல்ல. இப்போ ஜனங்களை கூட மிங்கில் ஆகணும். ஒரு ஒரு மீட்டிங் வைக்கணும்னா எவ்வளோ கஷ்டம். ஒரு பார்ட்டி ஆர்கனைஸ்டு பார்ட்டியாக இருக்கும்போது அவங்க மீட்டிங் வைக்கிறது வேறு, புதுசாக வரவங்களுக்கு ரொம்ப. இப்போ எங்களுக்கே ஒரு எம்எல்ஏவாக ஒரு தொகுதியில் மீட்டிங் பண்ணணுன்னா எவ்வளோ கஷ்டம். எல்லாருக்கும் ஃபோன் பண்ணோம், அவங்களுக்கு எல்லா வெஹிக்கல்ஸ் அரேஞ்ச் பண்ணோம். ஏன்னா அன்பு இருக்கும், ஆனால் அவன் வர்றதுக்கு வந்து அவனுக்கு வந்து அந்த ஃபைனான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்காது. ஸோ அவன் வர்றதுக்கு நம்ம எப்படி அவனை கொண்டு வரணும்? ஸோ நம்மளை நேசிக்கிற எல்லாருமே ஒரு இடத்துல கொண்டு வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், பாலிட்டிக்ஸ்க்கு வந்தால் எதுக்காக பாலிட்டிக்ஸ் வரோம் சொல்லி அவர் சொல்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கணும் இல்லை. ஸோ அந்த ஒரு மீட்டிங் வச்சார். நீங்கள் பார்த்தீங்கன்னா சேம் ஜெகன் சார் ஆந்திராவில் வந்து சித்தம் சபலன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் முன்னாடி வச்சாங்க. அந்த ரேம்ப் போட்டு எல்லா ஜனங்க கிட்ட அவங்க கிட்ட போய் அவங்களுக்கு ஷேக் ஹேண்ட் கொடுத்து அவங்க கூட பேசுகிறது. அது விஜய் மீட்டிங் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே ஷாக்காக இருந்தது. ஏன்னா நாங்கள் கவர்மெண்ட்டில் இருந்து ஜெகன்மோகன் ரெட்டி சிஎம்மாக இருந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு மீட்டிங் வைக்கணும்னா எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். ஸோ அவருக்காக இவ்வளோ பேர் வ யார் ஒர்க் பண்ணாங்களோ தெரியல, யாருக்குமே ஐடென்டிஃபிகேஷன் இல்லை, இவர் பண்ணார் இவர் பண்ணார் தெரியல. ஸோ அவங்களா க்ரௌட் வர மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அவ்வளோ பேர் அவங்க மேலே நம்பிக்கையில் வந்ததுக்கு விஜய் சார் உண்மையிலே அவர் வந்து ஜனங்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி யாராவது எம்ஜிஆரோ இல்லை ஜெயலலிதோ ஆர்டிஸ்ட்டை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி க்ரௌடில் சுற்றணும். இப்போ என்டிஆர் எப்படி ஜனங்க நடுவில் சுற்றினா தான் அங்கே என்ன தேவை, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கங்கிறது அவங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ ராஜசேகர் ரெட்டி அதே மாதிரி தான் பாத யாத்திரைன்னு சொல்லி பண்ணாங்க. பாத யாத்திரை தமிழில் என்ன சொல்லுவோம், பாத யாத்திரை பண்ணார்.
பாத யாத்திரை தான். பாத
ஸோ பாத யாத்திரை பண்ணும்போது தான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கு ஒவ்வொரு வில்லேஜ்க்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கும் ஸ்டேட் வைடாக. ஸோ அப்போ தான் அவங்களுக்கு வந்து ரியல் ஃபீலிங்ஸு ரியல் எமோஷன்ஸை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும்னு ஒரு ஐடியா வரும். ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பாத யாத்திரை பண்ணி எந்த இடத்துல என்ன ஜனங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்கிறது விஜய் சார் தெரிஞ்சுக்கிட்டு அது என்ன செய்ய போகிறாங்கன்னு ஒரு மேனிஃபெஸ்டோ இருக்கும் இல்லையா எலெக்ஷன் முன்னாடி, அது கொடுக்கும்போது தான் ஜனங்களுக்கு வந்து கிளியராக புரியும். ஸோ இவர் எதுக்கு வராரு, என்ன பார்த்தாரு, பாத யாத்திரை பண்ணும்போது நமக்கு என்ன செய்ய போகிறாங்க, அவங்க சொல்கிற எல்லா விஷயங்கள் வந்து பார்த்துட்டு தான் ஓட்டு போட போகிறாங்க. ஸோ ஒரு எய்ம் சிஎம் ஆகணும்னா அவ்வளோ சின்ன விஷயம் கிடையாது. ஸோ அதுக்கு நல்லா ஹோம் ஒர்க் பண்ணும், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணும். அதுக்கு விஜய் சார் ரெடியாக இருக்குன்னா கண்டிப்பாக பிளெஸ் பண்ணுவாங்க ஜனங்க.
பட் ஆஸ் அ பொலிட்டீஷியனாக உங்களுக்கே ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்கு அந்த கூட்டம் திரண்டது.
ஆமாம், எனக்கு ஷாக்கே ஆயிடுச்சு நான். ஏன்னா நாங்கள் அந்த எலெக்ஷன் முன்னாடி பண்ணும்போது ஒரு டிஸ்ட்ரிக்டில் பண்ணணும்னா டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற மினிஸ்டர்ஸ்லேருந்து, எம்எல்ஏலேருந்து, எம்பிலேருந்து, கலெக்டர்ஸ்லேருந்து, எஸ்பிலேருந்து இவ்வளோ பேர் ஒர்க் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு இஷ்டம் இருக்கும், ஆனால் அங்கே எப்படி போகணும்? ஸோ உங்களை வந்து அங்கே கொண்டு போகணும். அந்த மாதிரி யார் யார் பார்ட்டி சப்போர்ட்டர்ஸு இல்லை ஜெகன்மோகன் ரெட்டி சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் அங்கே வரணுமோ அதே மாதிரி இங்கே விஜய்க்கு வரணும். ஸோ இங்கே ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை, கலெக்டர்ஸ் இல்லை, யாரும் இல்லை. எப்படி பண்ணாங்க, எப்படி வந்திருக்குன்னு எனக்கு புரியல. இது வரைக்கும் ஷாக்கிங்காக இருக்குது எனக்கு.
மேம், பேசும்போது நிறைய இடங்கள்ல ஜெகன்மோகன் சாரை மென்ஷன் பண்ணிட்டே இருந்தீங்க. அதனால I wanted to ask you, மக்களிடையே வந்து ஒரு நல்ல ஒரு இமேஜ் இப்போ வரைக்குமே ஜெகன்மோகன் சாருக்கு இருக்கு. இருந்தாலுமே ஒரு பெரிய ஆச்சரியம் தமிழ் மக்களுக்கு என்ன அப்படின்னா அவர் லூஸ் பண்ணது. அதுக்கான காரணமாக நீங்க என்ன கருதுறீங்க?
ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் இருக்கிற ஜனங்க அண்ட் கர்நாடகாவில் இருக்கிறவங்க, தெலங்கானாவில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஷாக் ஜெகன்மோகன் ரெட்டி தோத்துது. ஏன்னா இது வரைக்கும் இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு எந்த சிஎம் கொடுத்த promise ninety nine percent fulfil பண்ணவங்க யாருமே இல்லை. ஸோ எங்கள் ஸ்டேட் வந்து டிவைட் ஆனதுக்கப்புறம் ஃபைனான்ஷியலாக ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது, வித்தவுட் கேபிட்டல் சிட்டி, இன்கம் இல்லாமல். அப்படி இருந்தாலும் அவர் வந்து எவ்வளோ அழகாக ஒரு சைடு பேலன்ஸ் பண்ணி கவர்மெண்ட் முன்னுக்கு ந போகணும், ஸ்டேட்டு டெவலப் ஆகணும், இவங்க கொடுத்த வெல்ஃபேர் எல்லாமே செய்யணும். அதே நேரத்தில் கோவிட் வந்தது டூ இயர்ஸ், அப்போ இன்கமே இல்லை, சுத்தமாக ஜீரோ ஆனால் கூட எப்படி அவர் வந்து சிஎம்மாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணியிருக்காங்க அண்ட் எல்லா வெல்ஃபேர் எப்படி பண்ணியிருக்காங்க, அதுக்கு தாண்டி எப்படி டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு எல்லோரும் பார்த்து ஷாக் ஆகிட்டாங்க. இன்டலெக்சுவல்ஸு இல்லை கிரிட்டிக்ஸு எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங். ஏன்னா இது வரைக்கும் சிக்ஸ்டீன் சிஎம்ஸு ஏபிஏ இருந்தாங்க, இவர் செவன்டீன்த் சிஎம். ஸோ யாருமே செய்ய முடியாத அளவுக்கு இவர் எப்படி செஞ்சாங்கிறது எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. ஆனால் எப்போ அவர் தோத்தாங்களோ எல்லாருக்கும் வந்து ஏ ஜனங்களுக்கு நல்லதே செய்ய செய்யக்கூடாது, நல்லது செஞ்சால் கூட அவங்க ஓட்டு போடலன்னா எதுக்கு செய்யணுங்கிற மாதிரி ஒரு ஆ நெகட்டிவிட்டி வந்தது.
ஒரு ஏமாற்றம் வந்திருக்கு.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஜனங்க வந்து ஏமாத்திருப்பாங்கன்னு நான் நினைக்கல. சம்திங் ஹேப்பன். நம்ம வந்து ஒரு ப்ரூஃப் இல்லாமல் பேசினா தோத்ததுக்காக எதாவது பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்க. ஜெகன் சார் ஃபஸ்ட் இன்டர்வியூ கூட அதான் சொன்னாங்க, தோத்ததுக்கப்புறம் சம்திங் ஹேப்பன், ஜனங்க என்னை ஏமாத்தலை, ஆனால் ப்ரூஃப் இல்லாமல் பேசக்கூடாது, அதனால நான் பேசலன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஸோ இன்றைக்கி கூட அவர் எங்கே போனாலும் நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, தோத்ததுக்கப்புறம் கூட எந்த இடத்துக்கு போனாலும் க்ரௌடு அப்படி வருவாங்க ஜெகன் சார் பார்க்குறதுக்கு. அது பார்க்கும்போது எல்லாம் திருப்பி அதை தான் கேட்குறாங்க, இவ்வளோ க்ரௌடு வராங்க, இதெல்லாம் ஓட்டு எங்கே போயிருக்கு, இவர் எப்படி தோத்துட்டாரு?
அதான் எல்லாருக்கும் ஒரு டவுட்டு இருந்துகிட்டே இருக்குது. கடவுள் தான் அதுக்கு ஆன்சர் சொல்லணும். ஏன்னா எல்லா இவிஎம் பாக்ஸுமே அவங்க டென்த்து டே டிஸ்மேண்டில் பண்ணிட்டாங்க. எப்போவுமே ஒரு ஸ்டேட்டில் எலெக்ஷன் நடந்தால் சிக்ஸ் மந்த்ஸ் வரை அந்த இவிஎம் பாக்ஸஸ் டெஸ்ட்ராய் பண்ணக்கூடாது. ஏன்னா எப்போ எங்கே எந்த பிரச்சனை வந்து கோர்ட்டில் கேஸ் பண்ணாலும் அது வெரிஃபை பண்ணுறதுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கணும். ஆனால் ஜீவோ கொடுத்து டென்த்து டேவே டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் எதுவும் ப்ரூவ் பண்ண முடியல.
மிஸ்டீரியஸாக இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
அப்படியே இருந்துச்சு.
ஓகே, ரெண்டு பேருமே சொல்லுங்க, இப்போ இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசனுடைய கவர்னன்ஸ் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஏதாவது விமர்சனங்கள் இருக்கா?
நான் பேசின விமர்சனம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா எங்களுக்கு opposition party. So Jagan sir நல்லது செய்யும்போது எல்லாமே தப்பு செய்கிறாரு, இவர் நிறைய வெல்ஃபேர் பண்ணுறதுனால ஸ்ரீலங்கா மாதிரி ஆகிடும் ஆந்திர பிரதேஷ், இருக்கிற காசெல்லாம் ஜனங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படி இப்படின்னு பேசினவங்க எலெக்ஷன் கிட்ட வரும்போது இவர் கொடுக்கறதுக்கு நான் டென் டைம்ஸ் கொடுக்குறேன், ஃபிஃப்டீன் டைம்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி ஜனங்களை ஏமாத்துகிற மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டோ க்ரியேட் பண்ணி எல்லாமே free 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 bus கொடுக்குறேன், நீங்கள் ஸ்டேட் ஃபுல்லாக ஃப்ரீயாக சுற்றுங்கன்னு சொல்லி க லேடிஸ்க்கு சொன்னாங்க. இது வரைக்கும் ஃப்ரீ பஸ் இல்லை, ஒன் இயர் ஆகுது. ஸோ ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கும்போது ஒரு ஏழை குடும்பம்லேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் ஸ்கூலுக்கு போனால் அம்மா வடி கொடுப்பாங்க ஃபிஃப்டீன் தௌசண்ட். நான் வந்து ரெண்டு பேர் இருந்தால் தேர்ட்டி கொடுக்குறேன், மூணு பேர் இருந்தால் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறேன்னு. ஜெகன் சார் கொடுக்கறது கூட கொடுக்கல, இவர் ஒருத்தருக்கு கூட கொடுக்கல. இப்போ செகண்ட் இயர் கூட வந்துருச்சு. ஸோ அது மாதிரி எல்லாமே ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீன்னு ஜனங்களை ஏமாற்றிட்டு இன்றைக்கி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எதுவுமே செய்யலை. ஒரு பென்ஷன் தவிர ஸ்டேட்டில் ஃபார்மர்ஸ்க்கு எதுவும் கொடுக்கல, அண்ட் படிக்கிற பசங்களுக்கு எதுவும் கொடுக்கல. அண்ட் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லாருக்கும் ஜாப் கொடுக்குறேன், ஜாப் இல்லைன்னா த்ரீ தௌசண்ட் வந்து அவங்களுக்கு எவ்ரி மந்த் ஒரு ஸ்டைஃபண்ட் மாதிரி கொடுக்குறேன் படித்தவங்களுக்கு சொல்லி சொன்னாங்க. ஜாபும் இல்லை, ஸ்டைஃபண்ட் இல்லை. ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கும்போது கொடுத்த ஜாப்ஸ் கூட எல்லாரையும் எடுத்துட்டாங்க,
அதுக்கான முயற்சிகள் கூட இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கொடுத்தவங்களும் கூட எடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாமே ரூடாக என்ன சொல்ல வெஞ்சன்ஸ் பாலிடிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
சார், நீங்க உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கு?
அதுதான்மா பாலிடிக்ஸு. நான் சொன்னேன், இந்த பாலிடிக்ஸில் வந்து என்ன பண்ணியாவது பா அதிகாரத்தை கையில் எடுத்துட்டோம். அதிகாரத்தை கையில் எடுத்தால் தான் நீங்கள் நினச்சதில் ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ண முடியும். ஜெகன்மோகன் ரெட்டி சாரோட மைனஸ் என்னென்னா, என்னால் என்ன பண்ண முடியுமோ அதான் நான் சொல்லணும், பண்ண முடியாத விஷயம் சொல்லணும். ஆனால் ஜ சந்திரபாபு நாயுடு எந்த பொய்யை சொல்கிறதுக்கும் தயாராக இருப்பார். என்ன ஒன்றாலும் பொய் சொல்லுவார். வானத்தை வில்லா வளைப்பன் வர மாதிரி நான் கருத்து எது ஒன்றாலும் சொல்லுவார். அவர் நூறு பொய் சொன்னாலும் நூறு தடவை ஜனங்க ஏமாந்தாலும் நூற்றி ஓராவது தடவை சொல்லும்போது பொய்யை சொல்லும்போது உண்மை சொல்கிற மாதிரியே இருக்கும். அதுதான் அந்த பாலிட்டிஷியன். அவர் அவர் கிரேட் பாலிட்டிஷியன். ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸாக இருக்கும்போது Yes, of course of course.
பொய் சொல்கிறதுக்கு உண்மை சொல்ல
இப்போது அதிகாரத்தை இழந்த பிறகு அவங்க நம்பி இருந்தவங்க, நீ ரிவெஞ்ச் பாலிட்டிக்ஸ், அவரால் ஒரு ஆயிரம் பேர் இறந்துருக்காங்க. உங்களை நம்ம கட்சி நம்பினவங்க பழிவாங்கப்பட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் காப்பாற்ற வேண்டிய இடத்துல இருந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம் இல்லையா? ஒரு சின்ன பொய் சொல்லியிருந்தா கூட இன்றைக்கி நம்ம ஆட்சியை வந்து கை கைப்பற்றிருக்கலாம். சின்னதாக ஒரு, அதாவது வந்து நான் அதை பண்ண மாட்டேன்னு கூட சொல்லக்கூடாது, பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட ஓகே. ஆனால் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் நான் சொன்னால் செய்யணும்னு நினைக்கிறார்.
அவர் ஜெகன் சார் போய் சொல்ல மாட்டார். என்னால் செய்ய முடிஞ்சது தான் நான் சொல்கிறேன். நான் சொல்லிட்டா அது எப்படியாவது செய்யணும்
என்னுடைய எண்ணம் செயலாகணும் அப்படிங்கிற
இல்லைண்ணா நான் சொல்லிட்டேன், நான் சொன்னால் செய்யணும் அப்படிங்கிறது.
செய்யணும்னு.
அது கூட ஒரு சின்ன ஈகோ தான். அப்படி கிடையாது. இங்கே நான் முயற்சித்தேன், நூ நூறு பர்சன்ட் எடுக்க தான் எல்லாரும் மார்க்கு, நூறு மார்க் எடுக்க தான் ட்ரை பண்ணுறோம். ஆனால் நாற்பது எடுத்தால் பாஸ் பண்ணிடுறோம் இல்லையா? சந்திரபாபு நாயுடு இருபத்தஞ்சி எடுத்தால் கூட பதினஞ்சு மார்க் ஏதாவது கிரேஸ் மார்க் வாங்கி பாஸ் பண்ணால் கூட ஓகேன்றார். அவர் நூறு மார்க் அவரோட இது இருக்காது. இவர் எப்படின்னா தொண்ணூத்தொம்பது எடுத்தால் கூட அழுவார், நான் தொண்ணூத்தொம்பது எடுத்துட்டேன் அப்படின்னு. அப்போ என்னால் எவ்வளோ எடுக்க முடியும் அதை சொல்லுவார். அப்போது இவங்க ஒரு மேனிஃபெஸ்டோ லாஸ்ட் டைம் கொடுக்கும்போது அந்த மேனிஃபெஸ்டோ இவங்க வெற்றி காரணம். இந்த வாட்டி வெற்றிக்கு வந்து ரெண்டு இவிஎம் ஒரு காரணம். ஏன்னா டைரெக்டாக என்னால் சொல்ல முடியும், ஒரு ஒரு பூத், அந்த பூத்தில் த்ரீ not two votes இருக்குது, இப்போ போலாயிருக்கு.
ம். ம்.
அதில் டிடிபி தான் மெஜாரிட்டி. எப்போவுமே என்னென்னா அவங்க வந்து ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ் ஓட்ஸ், அவங்க ஒரு ஒரு hundred to hundred twenty five votes வந்து ஒய்சிபி இவங்களோட க இதுதான் அந்த பூத்.
ம். ம்.
இப்போ வந்து டூ நா த்ரீ not two ஓட்டில் டூ நைன்ட்டி செவன் ஓட்ஸ் வந்து டிடிபி, டூ ஓட்ஸ் வந்து ஒய்சிபி, டூ ஓட்ஸ் வந்து காங்கிரஸ். அப்போ மறுநாள் வந்து எல்லாரும் அந்த வில்லேஜ் முன்சிப் கிட்ட பிஓ கிட்ட போய் கே ஒரு நூறு பேர் போகிறாங்க. நாங்கள் போட்ட ஓட்டு எங்கே? நாங்கள் இவ்வளோ பேர் நாங்கள் இந்த கட்சி தான் ஓட்டு போட்டோம், எங்கள் ஓட்டு எங்கே?
ம்.
எங்கள் ஃபேமிலியில் பதினாறு, அந்த வார்டு கவுன்சிலர் இருக்கார் இல்லையா, அவர் பதினாறு அவங்க ஃபேமிலியில் இருக்கார். அந்த நாங்கள் போட்ட பதினாறு ஓட்டு எங்கே? அப் அதுதான் ஒரு பானைக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி ஒரு லட்சக்கணக்கான இவிஎம்ல அது ஒரு இவிஎம் வந்து ஒரு இது. அப்போ தே மேனேஜ்டு they manage அது ஃபுல்லாக மேனேஜ் பண்ணாமல் சொல்ல முடியாது. அவங்க வந்து பாயிண்ட் பண்ணிட்டு எங்கே எங்கெல்லாம் இது இருக்கோ அவங்களோட மெஜாரிட்டி இருக்கோ அதை வந்து மிகப்பெரிய லெவலில் கொண்டு வர முயற்சி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ப்ளஸ் வந்து அவங்களோட கூட்டணி, அவர் வந்து பிஜேபியில் சேர்க்கவே மாட்டேன்னு மோடி இது பண்ணும்போது பவன் கல்யாண் வந்து மோடி காலில் விழுந்து தான் நான் கூட்டணியை சேர்த்தேன். அப்போது இவர் காலில் விழுறதுக்கு கூட தயார். யாரும் எத்தனை தடவை காலில் விழுறதுக்கும் சந்திரபாபு தயார். ஏன்னா எத்தனை தடவை காலில் விழுந்தாங்கிறது முக்கியம் இல்லை, நான் மறுபடியும் அதிகாரத்தில் உட்காந்துட்டேன்னா அதுதான் முக்கியம். அது பாலிட்டிஷியன். இவங்க இன்னும் அந்த பாலிட்டிஷியன் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். சொல்கிறத செய்யணுங்கிறது வேற. ஆனால் இப்படி தான் இருக்கணும்னு நினச்சா அது பாலிடிக்ஸில் அது வந்து நம்மளை நம்பி இருக்கவங்க ஏமாந்துடும். இன்னைக்கு அவர்களால் வேலை கொடுத்தவங்க மூணு லட்சம் பேர் வேலை வாய்ப்பு போயிடுச்சு. இன்னைக்கு படிக்கிற குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்களோட இது போயிடுச்சு.
வாலண்டியர்ஸ் கொடுத்துருக்காங்க.
சிபிஎஸ்சி சீட்டு தான் எடுத்துட்டாங்க.
இப்போ இங்கிலீஷ் மீடியம் எடுத்துட்டாங்க, டேப்ஸ் எடுத்துட்டாங்க, ஐபி கொண்டு வந்தோம் ஃபைனலாக எலெக்ஷன்ஸ், அதுவும் எடுத்துட்டாங்க.
என்னெல்லாம்
இது மாதிரி எல்லா நல்ல விஷயங்கள் எல்லாம் எடுத்துகிட்டே இருக்காங்க.
இந்த
ஏன்னா ஏழைகள் நல்லா படிக்கணும், இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டில் அவங்க வந்து ஸ்டாண்ட் ஆகணும்னு அவர் எடுத்த முடிச்ச முடிவெல்லாம் இங்கே இது பண்ணிட்டுருக்காங்க.
இப்போது ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் அவங்க அவங்களோட எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த ட்ரீம் இருக்கு இல்லையா, அது கூட உங்களுடைய உங்களுடைய பாலிசியால் நீங்கள் ஆரம்பித்தது வந்து இன்றைக்கி எல்லாம் குப்பைக்கு போயிடுச்சு. மறுபடியும் நீங்கள் வந்து அதை ரெடி பண்ணி கொண்டு வரதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆகும் தெரியாது. இந்த அந்த அஞ்சு வருஷத்தில் இருந்திருந்தால் அந்த மரமாக இருக்கும்.
கண்டிப்பாக
அந்த அந்த விதை வந்து மரமாகி இந்தியாவுக்கே ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். அப்போ சின்ன சின்ன அதாவது வந்து பொய் சொல்ல வேண்டாம், சில இது சொல்லாமலே விட்டுடலாம், அப்படி விட்டுருக்கலாம்.
இப்போ தமிழ்நாட்டில் ஸ்டாலின் சார் கொடுக்குறாங்க இல்லை, கேர்ள் பேபிக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க.
ஆனால்
படி ஸ்கூலுக்கு அனுப்புனா அம்மாவுக்கு காசு கொடுக்குறாங்க. ஸோ ஆட் பார்த்துருப்பீங்க நீங்கள் ஃப்ளைஓவரில், அது ஜெகன் சார் தான் கொண்டு வந்தார். ஸோ அங்கே வந்து எல்லாருக்குமே கொடுப்பாங்க, இங்கே கேர்ள் பேபிக்கு கொடுக்குறாங்க.
சாருக்கு வந்து ஒரு தெளிவான திருத்தமான கருத்து இருக்கு அப்படின்னு நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்கிறனால tamilnadu politics பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப இருக்கக்கூடிய நிலை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இது வந்து ஃபர்தராக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் காண முடியும் நம்புறீங்களா?
நிச்சயமாம்மா, இந்த அதாவது டிஎம்கே ஏடிஎம்கே நான் சொல்லலை, இந்தியாவில் எந்த இயற்கை வளங்களும் இல்லாமல், நதி இல்லை, கனிம வளம் இல்லை, ஆனால் இந்தியாவில் வந்து எல்லாத்துலேயுமே நம்ம ஒன் டு ஃபைவ்ல இருப்போம். அதாவது ஒன்றில் இருப்போம், இல்லை அஞ்சில் இருப்போம். நம்மளுடைய மக்கள் தொகை கண இதுவாக அதை கட்டுப்படுத்தணுமோ அதை நம்ம கட்டுப்படுத்திப்போம். அறிவு விகிதத்தை ஏற்றிருக்கணுமோ அதை ஏற்றிருப்போம். லிட்ரஸி ஏற்றிருக்கணுமோ ஏற்றிருப்போம். இந்தியாவோட அறிவுசார் மாநிலமாக வந்து தமிழ்நாடு இருக்குது. இதுக்கு ஆட்சியாளர்கள் ஒரு காரணம். சின்ன சின்ன குறை சொல்லலாம், குறை இல்லாமல் இங்கே யாருமே கிடையாது. கடவுளே நீ குறை சொல்கிறதுக்கு நிறைய இருக்கும்போது குறை இல்லாத மா ஆனால் குறை சொல்கிறவங்க நாங்கள் வந்தால் பண்ணுவோம்னா நீங்கள் இருக்கிற இடத்துல ஏன் பண்ணல? இப்போ காங்கிரஸோ பிஜேபியோ, காங்கிரஸ் ஆளுற மாநிலம் இருக்குது, அங்கே ஏன் நீங்கள் பண்ணல? பிஜேபி ஆளுற மாநிலம் இருக்குது, அங்கே ஏன் நீங்கள் பண்ணல? நாங்கள் தமிழ்நாட்டில் தான் பண்ணுவோங்கிறது வந்து அது அரசியல், அது வந்து தாங்க இது பண்ணுறதுக்கு காரணம். ஆனால் இன்றைக்கி தமிழ்நாடு வந்து அறிவாலும் எஜுகேஷனாலும் பட்ஜெட் வைஸும் ஜிடிபி வைஸும் உயரத்தில் இருக்குன்னா அது காரணம் ஆட்சியாளர்கள் தான். அவங்க மேலே குறை இருக்கலாம் நிச்சயமாக, அவங்க எல்லாம் காந்தின்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் அவங்க கோட்ஸே இல்லைன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். அதனால் நிச்சயமாக இந்த வளர்ச்சிக்கு ஆட்சி அந்த அறுபது வயசு அறுபது வருஷம் ஆட்சியாளர்கள் தான் இன்றைக்கி தமிழ்நாடு ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் இந்த இதுக்கு வந்து வளர்ச்சி இருக்குன்னா அது ஆட்சியாளர்கள் தான் காரணம்.
கண்டிப்பாக நீங்க சொல்லும்போது நிறை குறை வந்து எல்லா கட்சியிலையும் இருக்கு. பொதுவாக அது வாழ்க்கையில எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்ப இருக்கக்கூடிய டிஎம்கே பார்ட்டி எந்த மாதிரி குறைகளை ஒர்க் பண்ணா இன்னும் மக்களினுடைய நம்பிக்கை பெறலாம் அப்படின்னு நம்புறீங்க?
இப்போ வந்து இப்போ இரு டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்லணும்னா இன்றைக்கி டிஎம்கேயோட பலம் எதிர்கட்சிகளோட பலவீனம்.
ம்.
அதுதான் அவங்களோட பலவீனம் தான் இப்போ டிஎம்கேயோட பலம்.
ம்.
ப்ளஸ் வந்து கூட்டணி கட்சிகளை தன்னோட கட்சி மாதிரியே அரவணைச்சு கொண்டு வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டாங்க. பெரும்பாலும் தமிழ்நாட்டில் என்ன ஆகும்னா அந்த கூட்டணி கட்சிகள் ஜெல்லாக மாட்டாங்க, ஒருத்தர் கால ஒருத்தர் வருவாங்க.
ம்.
ஆனால் இங்கே வந்து டிஎம்கேயோட பலம் என்னென்னா அவங்க தன்னோட கூட்டணி கட்சிகளை வந்து தன்னோட கட்சி மாதிரி அதை டீல் பண்ணி அவங்க வந்து சின்ன சின்ன மன வேறுபாடு இருந்தால் கூட அதை ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இப்போ ஏடிஎம்கேவும் பிஜேபியும் ஜாயின் ஆகுதுன்னு வச்சுங்களேன், தலைவர்கள் ஜாயின் ஆகலாம். ஆனால் தொண்டர்கள்கிட்ட இவங்க அந்த இப்போ வந்து பிஜேபி இருக்கு வச்சுங்க, இவங்க வந்து ஏடிஎம்கே ஜெயலலிதா அம்மா பற்றியோ எம்ஜிஆரை பற்றியோ அண்ணா பற்றியோ பண்ண விமர்சனம் பண்ணுவோம்.
ம்.
அந்த தொண்டர்களுக்கு இவங்க மேலே வந்து ஒரு வருத்தம், ஒரு காயம் இருக்கும். அந்த காயத்துக்கு மருந்து போட்டால் தான் அவன் ஜெல்லாகும். அப்போ அது ஒரு பலவீனம். கூட்டணி வந்தால் கூட ஒரு பலவீனம். ஆனால் எப்பவுமே தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆளுங்கட்சிக்கு ஒரு இது எதிர்ப்பு இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
எதிர்ப்புனா அவங்க எதிர்பார்த்தது நிறைய எதிர்பார்த்துருப்பாங்க, அது பண்ண ஃபுல்ஃபில்லே பண்ண முடியாது.
ம். ம்.
ஆனால் அந்த எதிர்ப்பு வந்து இப்போ கம்மியாக இருக்குது. அந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு கருத்து இருக்குது இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்குது. அப்போ அதுக்குள்ளே இவங்களோட நடவடிக்கை, அப்புறம் கட்சிக்காரங்க வந்து கொஞ்சம் அந்த கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுல வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் சிரத்தை எடுக்கணும்னு தோணுது. அவங்க வந்து அந்த அந்த பவுண்ட்ரி தாண்டாமல் அது இருக்கு இல்லையா.
ம்.
சில பேர் பண்ணுற தவறு வந்து இப்போது ராமசாமி தப்பு பண்ணா அவன் இல்லை வந்து குப்புசாமி தப்பு பண்ணான்னு சொல்கிறது இல்லை, டிஎம்கே பொதுச் செயலாளர் பண்ணார், இல்லை டிஎம்கே, அது வந்து புதாகரமாக பண்ணும்போது டிஎம்கே மேலே ஒரு அவர்ஷன் வருது. டிஎம்கேவுக்கும் அதுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்காது.
ம்.
டிஎம்கேல இருக்கிற ஒருத்தர் தப்பு பண்ணும்போது அவன் என்ன தப்பு பண்ணுறான்னு தெரியாது, அவங்கள இவங்க சப்போர்ட் பண்ணியிருக்கலாம்.
ம்.
சப்போர்ட் அந்த தப்புக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவன் கட்சியில் இங்கே இவர் ஒன்று மேடையில் ஃபோட்டோ எடுப்பான். இப்போ இது மாதிரி இருக்கும்போது அவனை கொஞ்சம் கவனிக்காமல் இருக்கும்போது அவன் பண்ணுற தவறுகள் வந்து இந்த கட்சியை பாதிச்சிடும்.
ம்.
அது கலைஞர் இருக்கும்போது அது வந்து அது ரொம்ப கவனிப்பார். அதை இரும்பு கரம் கொண்டு அது வந்து முதல்ல கட்சிக்காரங்களுக்கு தன்னை கண்ட்ரோல் வச்சுப்பாங்க.
ம்.
இப்போ இவங்களுக்கு கொஞ்சம் அந்த ஒரு இது இல்லாத மாதிரி தோணுது. அப்போ அவங்க க பண்ணுற தவறுகள் வந்து என்ன தான் நன்மை பண்ணாலும் இந்த கட்சிக்கு ஒரு அவப்பேரை கொண்டு வர்றது அந்த இருக்கிற கொஞ்சம் நிர்வாகிகள் சில பேரோட தவறு வந்து அதை வந்து பண்ணாங்கன்னா அந்த கெட்ட பேர் போயிடும், அந்த தாக்கம் இருக்காது, கெட்ட பேர் தாக்கம்.
அந்த தாக்கம் இருக்காது.
ஆனாலும் வந்து ஒரு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, எதிர்த்து நின்று நல்லா ஃபைட் பண்ணுறாங்க, மத்திய அரசு எதிர்த்து நின்று ஃபைட் பண்ணுறாங்க, அது வந்து ஒரு ஒரு ப்ளஸ் இருக்குது. ஆனால் ஒரு சிலர் காமனாக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் சண்டை போட்டு தான் நல்லது நடக்காது இல்லைப்பா, கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அது எது சரியான வி விகிதாச்சாரத்தில் கொண்டு செலுத்துனாங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல பேரோட தான்.
நீங்க வந்து ஆந்திர பிரதேஷ்ல ரொம்ப தீவிரமாக பாலிடிக்ஸ்ல ஈடுபடுறீங்க. தமிழ்நாடு பாலிடிக்ஸ் மானிட்டர் பண்றது உண்டா? அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருக்கா?
நான் ஆந்திரா பாலிடிக்ஸ் தான் எப்போவுமே பார்த்துட்டே இருப்பேன். மற்றது வந்து காமெண்ட் பண்ணுறது கம்மி. நான்
ஓகே.
ஆ, பொதுவாக இப்போ வந்து எல்லாருமே பேசக்கூடியது இந்த மும்மொழி கொள்- கொள்கை அப்படிங்கிறது தான். தமிழ்நாடுக்குள்ள இந்த மும்மொழி அப்படிங்கிறது ஒர்க் ஆகாது, வரக்கூடாதுன்னு பல பேர் பேசுறாங்க. இன்னொரு பக்கம் ஏன் இன்னொரு லாங்குவேஜ் கத்துக்கூடாது அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? Both of you from another state.
நான் ஏதாவது சொன்னா அது கான்ட்ரவர்சி ஆயிடும்.
இல்லை, நான் சொல்லிடுறேன் முதல்ல, அப்புறம் அவங்க சொல்லட்டும்.
ம்.
இப்போ என்னென்னம்மா, இன்னொரு மொழியை கற்றுக்கிறதுல எனக்கு வந்து தடை இல்லை.
ம்.
இன்னொரு மொழி வர்றதுல எவ்வளோ மொழி வேணாலும். இப்போ என்னோடய டாக்டர் இப்போ வந்து இப்போ இது யூஎஸில் படிக்கிறா, அவள் ஸ்பானிஷ் கற்றுக்கிறா.
ம். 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 ம்.
இப்போது என் பையன் வந்து ஃப்ரான்ஸ் போக போகிறான், அவன் ஃப்ரெஞ்சு கற்றுக்கிறான்.
ம்.
இப்போத்துலேருந்து அவன் ஃப்ரெஞ்சு கற்றுக்கிறான்.
ம்.
இன்னொரு மொழியை கற்றுக்கிறது அறிவு தான். மொழியை கற்றுக்கணும் த இதில். ஆனால் இங்கே தமிழ் இந்தியா என்னங்கன்னா, இந்தியா வந்து ஒரு நாடுங்கிறது இல்லை. இந்தியா பல்வேறு தேசிய இனங்களின் ஒரு ஒரு கூட்டமைப்பு.
ம். ம்.
இப்போ வந்து உங்கள் மொழி ஹிந்தி, நான் தமிழ்.
ம். ம்.
இப்போ நீங்கள் தமிழையும் இந்தியோடு தமிழை கற்றுக்கணும், நான் தமிழோட இந்தியை கற்றுக்கணுன்னா நம்ம ஈக்குவல் ஆகும்.
ம்.
ஆனால் இப்போது நான் என்ன, நான் ஹிந்தி கற்றுக்கணும், ஆனால் நீங்கள் வந்து தமிழ் கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
தமிழ் கத்துக்க
நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் மராத்தியான்னு வச்சுங்களேன், மராத்தி உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஹிந்தி மராத்தியை கொண்டுடுச்சு. மராத்தி வீட்டில் பேசுவாங்க, ஹிந்தி தான் இப்போ அவங்களுடைய அஃபிஷியல் லாங்குவேஜாக இருந்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
அப்போ உங்க நீங்கள் இன்னொரு மொழியை கற்றுக்கணும், நான் மராத்தியை கற்றுக்கிறேன்னு சொல்வீங்க. ஆனால் நான் ஹிந்தியை படித்ததே இல்லை.
ம்.
அப்போ எனக்கு இன்னொரு மொழி. அப்போது முதல்ல இருமொழி கொள்கை வந்துட்டு மும்மொழி கொள்கை போய் போயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். முதல்ல எல்லோரும் இருமொழி கொள்கைம்மா, உன்னோட தாய்மொழி படிங்க, இங்கிலீஷை படிங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு உங்கள் தாய்மொழி தெரியும், இங்கிலீஷ் தெரியும், எனக்கு என் தாய்மொழி தெரியும், என்னோட இங்கிலீஷ் தெரியும்.
ம். ம். இங்கிலீஷ் தெரியும்.
அப்போ we can communicate இல்லைங்களா?
ம்.
இப்போது இன்னொரு விஷயம், நான் வந்து டெல்லியில் போய் இறங்கும்போது ஹிந்தி தெரியலனா எப்படி இந்தியனாக இருந்து ஹிந்தி தெரியாமல் இருக்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப கோ ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு ஒரு வெறி கோவம் வருது. இந்தியனாக இருந்தால் ஹிந்தி கற்றுக்கணுமா? அப்போ உன் மொழியை நான் கற்றுக்கிட்டா தான் இந்தியனா?
ம்.
அப்போ என் அப்போது நீ யார் எனக்கு சொல்கிறது? நான் கற்றுக்கவே மாட்டேன்.
ம்.
இது பெரும்பாலான இது அஃபிஷியல் இதில் வந்து இந்த இந்த அராஜகமான ஒரு இது இருக்குது. ஹிந்தி நான் படித்தே தீரணும்.
ம்.
அங்கே ஒரு அங்கே ஒரு தவறு இருக்குது. இப்போ சால்ஜாப்புக்கு சொல்கிறாங்க, நீங்கள் எனி லாங்குவேஜ், நாங்கள் ஹிந்தி கற்றுக்க சொல்லியே எனி லாங்குவேஜ் கற்றுக்கலாம். Any language around the world இருக்கணும். அரவுண்ட் the Indiana which நீ எதை சூஸ் பண்ணுவேன்? நான் போய் இப்போ கன்னடம் சூஸ் பண்ணுவேன், நான் தெலுங்கு சூஸ் பண்ணுவேன்னா I have no the choice. நான் ஹிந்தி தான் சூஸ், ஏன்னா இருக்கிறதுல பெட்டர் சாய்ஸ். அப்போது நான் ஹிந்தியை ஃபோர்ஸ் பண்ண சொல்ல, இந்தியை ஃபோர்ஸ் பண்ண, நீ இன்டைரக்டாக ஹிந்தியை கொண்டு வர. அப்போ நாளைக்கு எல்லாம் ஹிந்தி படிச்சா எல்லாருக்கும் ஹிந்தி தெரியும்ல, ஹிந்தியிலே பேசலாமே. அப்போ உன் மொழியை கொண்டு வந்து இங்கே வந்து எங்கள் மேலே வந்து இது பண்ண பண்ண முதல்ல நீ இங்கிலீஷை கற்றுக்க.
ம்.
உனக்கு முதல்ல இருமொழி கொள்கையாக நீ வாங்க, அப்புறம் எங்கள்கிட்ட மும்மொழி. நான் இப்போ இருமொழி கொள்கையில் இருக்கேன், நீ இருமொழி கொள்கையில் இருக்கீங்களா? முதல்ல இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களும் இருமொழி கொள்கை வரட்டும், அப்புறம் மும்மொழி கொள்கை பற்றி பேசலாம்.
ம். ம்.
உங்கள் மொழியை கொண்டு வந்து எங்கள் மேலே திணிக்காதீங்க.
முதல்ல லெவல் ஒன்னுக்கு வாங்க, அப்புறம் லெவல் டூ போலாம் அப்படின்றீங்க.
ஓ அப்புறமா வாங்க. ஆமாம், நீ லெவல் டூக்கு நீ எதுவுமே படிக்காமல் மும்மொழி கொள்கைகளை என்ன இந்தியை படுக்க வச்சு உன்னோட இதுக்கு என்னை பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்ணுற.
ம்.
அதுதான் அதனோட உண்மையான இது வந்து. நான் வந்து not I'm not against B இது வந்து பிஜேபி பண்ணுறாங்க கிடையாது. ஈவன் காங்கிரஸும் இதை தான் பண்ணாங்க, ஈவன் காங்கிரஸும் இதை தான் பண்ணாங்க.
ம்.
அதுக்கு எங்களோட இதில் வந்து ஒத்து வராது. இப்போது ஹிந்தி ஹிந்தி தெரிஞ்சால் ஹிந்தி டெல்லி போனால் ஹிந்தி பேசலாமாங்கிறாங்க. நான் இங்கிலீஷ் தெரிஞ்சால் உலகமெங்கும் போகலாமே.
ம்.
எனக்கு அந்த மொழி முதல்ல சமமான உரிமையை கொடுங்க எங்களுக்கு.
ம்.
நான் இப்போ சுவிஸ் போகிறேன், சுவிஸில் மூணு மொழி இருக்குது, மூணுக்கும் சமமான அந்தஸ்து, மூணுக்கும் சமமான அந்தஸ்து.
ம். ம்.
எந்த மொழியும் உயர்ந்ததில்லை, எந்த மொழியும் தாழ்ந்ததில்லை. இங்கே ஹிந்தி படிக்கணும் ஏன் என்ன சொல்கிற? ஹிந்தி படித்தா நல்லா இருக்கும், ஹிந்தி படித்தா நல்லா, ஏன் கத்துறீங்க? அது என்னோட விருப்பம், நான் படிக்கணுமா வேணாமான்னு வந்து என்னோட விருப்பம். நீங்கள் இங்கே இவங்க தடுக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, நீ எங்கே ஃபோக்கஸ் பண்ணுற, ஃபோர்ஸ் பண்ணுற, படி படின்னு. அப்போ இங்கே தடுக்கிற ஒரு சக்தி தேவைப்படுது.
ம்.
இந்த சக்தி இல்லைன்னா எம்எல் டைரெக்டாக இது பண்ணிடுவீங்க. மத்திய அரசு எந்த ஆட்சிக்கு வந்தாலும், காங்கிரஸ் வந்தாலும், பிஜேபி வந்தாலும், அது ஜனதா தளம் வந்தாலும், யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க வந்து ஒரு இது கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. அது சரியானதில்லை. ஹிந்தி நான் கூட இப்போ வந்து ஹிந்தி படம் பண்ணணும்னு பண்ணும்போது மணிவண்ணன் சார் ஒர்க் பண்ணோம், ஹிந்தி படம் பண்ணோம். ஃபிஃப்டீன் டேஸில் நான் வந்து ஹிந்தி எழுத படிக்க கற்றுக்கிட்டேன், அவ்வளோதான்.
ம்.
ஏன்னா நான் கம்மி டைலாக் வந்து பண்ணணும், ஒரு கிளாப் கொடுக்கணும், கிளாப்பில் வந்து நம்பர் கொடுக்கணும், நம்பர் கொடுக்கணும், அந்த ஷார்ட்டை நான் டிவைட் பண்ணணும். அப்போது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே நான் படித்தா தான் நாங்கள் ஃபிட் ஆவேன்.
ம்.
அது படித்தேன்.
ம்.
அப்புறம் ஒரு மூணு வருஷத்தில் பழக்கம் இல்லை, அது வந்து மிஸ் ஆகிடுச்சு. இப்போ எழுத்து கூட்டி படிக்கக்கூடிய அறிவு இருக்குது.
ஸோ நீங்க சொல்றது it has to be chosen by choice and not by pressure.
Choice, necessity இருந்து, Necessity இருக்கணும், நெசசிட்டி இருக்கணும்.
ம். ம்.
இப்போ நெசசிட்டி இருக்கணும், அவ்வளோதான்.
ம்.
அது என்னோட எந்த குழந்தை தாய்மொழியில் படிக்குதோ அந்த குழந்தை தான் சாதனை படிக்க முடியும்.
ம். ம்.
அந்த குழந்தை தான் சாதனை படிக்க முடியும். எந்த மனிதன் சுய தாய்மொழியில் சிந்திக்கிறானோ அவன் தான் சரித்திரம் படிக்க முடியும். எந்த மனிதன் வந்து தாய்மொழியில் கல்வி கற்கிறானோ அந்த மனிதன் தான் உலகத்தில் வந்து விஞ்ஞானத்தையோ அறிவையோ கண்டுபிடிக்கும். இன்னொரு மொழியில் நான் இங்கிலீஷை உங்கள்கிட்ட பேச, தமிழில் இப்போ சா இவ்வளோ பேசுவோம்ல, இங்கிலீஷில் I can communicate with you.
ஒரு சிறந்த
ஆனால் நான் வந்து ஒரு அந்த கண்டென்ட்டை தாய்மொழியில் யோசித்து I have to translate.
ம்.
அப்போது ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படி என்னோடய இது போயிடும் போயிடும்.
ஒரு இயல்பு நிலை இருக்காது.
நான் வந்து தமிழ் படித்தேன்னா ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பேஜஸ் படிப்பேன் ஒன் ஹவருக்கு.
ம்.
ஹிந்தி படி இங்கிலீஷ் படித்தேன்னா ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பேஜ் தான் படிப்பேன். அதில் அந்த ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பேஜஸில் ninety percent to eighty percent ninety percent understand பண்ணிப்பேன்.
ம்.
இதில் வந்து நான் ஃபார்ட்டி பேஜஸ் படித்தா கூட ஒரு twenty five to forty percent understand பண்ணிப்பேன். ஆனால் ஹிந்தி படித்தேன்னா ஒன் ஹவரில் ஒன் பேஜஸ் டூ பேஜஸ் படிப்பேன். எழுத்து கூட்டி ஆ இ.
ஹிந்தி படம் போன என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க, படமே பார்க்க விட மாட்டார், கேட்டுட்டே இருப்பாங்க.
இப்போ சப்டைட்டில் வந்துடுச்சு, நான் I can understand. இப்போ ஹிந்தி படம் பார்ப்பேன், இப்போ ஸ்பானிஷ் படம் பார்ப்பேன், அர்ஜென்டின் படம் பார்ப்பேன், இங்கே Chinese படம் பார்த்தேன்.
I get it, sir.
So I can communicate. அப்போது இந்த மொழிங்கிறது வந்து தயவுசெய்து வந்து இதில் வந்து தமிழ்நாட்டோட நிலை வந்து சரியானது நான் நினைக்கிறேன். அது டிஎம்கேயோட நிலையை நான் சொல்லலை, ஏடிஎம்கேவும் இருந்தாலும் இந்த தமிழ்நாடு S.
நீங்க நினைக்கிறீங்க. இது உங்களுடைய கருத்து As an individual. Ma'am, உங்களுக்கு?
நம்ம இருக்கிற ப்ரொஃபஷனுக்கு எந்த லாங்குவேஜ் தேவைப்படுமோ அது கற்றுக்கிறது அடிஷ்னல் நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் நான் நினைக்கிறேன். ஆனால் எல்லாருக்கும் நான் சொல்ல விரும்புகிறது ஒன்று தான், நம்ம தாய்மொழி ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க, படிக்க எழுத கற்றுக் கொடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இப்போது பேசுகிறதே ஒரு ஃபாரின்லேருந்து அப்போதான் இறங்குனவங்க பேசுவாங்கல்ல, வந்து வராத லாங்குவேஜ், அதுதான் நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், ஆந்திராலும் சரி தமிழ்நாட்டில். ஸோ நிறைய பேருக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம வெக்கப்படணும். இன்னொரு இதுக்காக நம்ம இப்போ இவ்வளோ ஃபைட் பண்ணுறாங்க இவங்க. நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நம்ம பசங்க தாய்மொழி இல்லை தந்தை மொழி, இப்போ நாங்கள் ரெண்டு language Tamil and Telugu, so ரெண்டுமே அவங்க ஃபஸ்ட்டு எழுத பழக்க தெரி பேச தெரிஞ்சால் அதுவே பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். அதை விட்டுட்டு ஹிந்தி படிக்கக்கூடாது, இங்கிலீஷ் படிக்கலாம், இல்லை இன்னொரு படிக்கக்கூடாதுன்னு எதுக்கு சண்டை போடுறாங்களோ எனக்கு தெரியல. இப்போ எல்லாருக்குமே எப்படி ஆயிடுச்சுன்னா, இங்கிலீஷ் படித்தா இவங்களுக்கு நாலேஜ் இருக்குது, இவங்க வெரிய சொஃபிஸ்டிகேட்டட், இவங்க பெரிய ஆள் மாதிரி பார்க்குறாங்க. மற்ற லாங்குவேஜ் கம்மியாக பார்க்குறாங்க, தெலுங்கு, தமிழ், கன்னடா இதெல்லாம். நீங்கள் டெல்லிக்கு அப்படி போனீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி ஹிந்தி வந்தால் தான், ஏன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் கூட நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம எந்த ஷாப் போனாலும் எங்கே போனாலும் மெஜாரிட்டி ஹிந்தி தான் பேசுவாங்க எல்லாருமே. ஸோ அங்கே ஹிந்தி வரலன்னா யாருமே நம்ம கூட ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாமல் பேசுவாங்க. ஸோ அங்கே கண்டிப்பாக நமக்கு ஹிந்தி தேவை, பொலிட்டீஷியன்ஸ்க்கு ரொம்ப தேவை ஹிந்தி. படிக்கிற பசங்களுக்கு இங்கிலீஷ் இருந்தால் கூட ஓகே, they can manage. ஆனால் ச செல்வா சொன்ன மாதிரி அவங்களுக்கு விருப்பம் இரு இருந்து படிக்கணும்னு நினச்சா செகண்ட் லாங்குவேஜோ தேர்ட் லாங்குவேஜோ அந்த மாதிரி வைக்கணும். ஆனால் கண்டிப்பாக படிக்கணும்னு ஒரு சப்ஜெக்ட் வந்து கட்டாயப்படுத்துறது அது யாருக்கும் பிடிக்காது.
ஒரு கட்டாயப்படுத்தக்கூடாது.
ஆனால் ஃபஸ்ட்டு தாய்மொழி கற்றுக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லுங்கள்.
Okay.
Bhaskar is always on right track. That is why fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.